ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மயில்.
உங்கள் ராம்யோகா மயில். ஏன் இவ்வளோ சைலண்டாக பேசுகிறோன்னா, மணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மணி பதினொன்று மணி கிட்ட ஆயிடுச்சு, மேலே ஆயிடுச்சு.
பதினொன்றரைக்கு மேலே
இப்போ வந்து நித்திக் வெளியே இருக்காது. அதாவது நித்திக் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, சிண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே.
சிண்டு
ஆனால் எந்த விதமாக நான் செலிப்ரேட் பண்ணல, எதுவுமே வாங்கி கொடுக்கல.
எங்களுக்கே தெரியாது, எனக்கே தெரியாது,
எங்களுக்கும் தெரியாது பர்த்டேன்னு தெரியாது. என்கேஜ்மெண்ட் டேன்னு அவனுக்கு பர்த்டே விஷஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் அவனுக்கு பர்த்டே. நான் கடைசியாக தான் போட்டிருப்பேன். என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஓகே அவங்க குட்டீஸ், இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அவனுக்கு ஒரு ஸ்பெஷலான சர்ப்ரைஸாக கேக் வெட்ட போகிறோம். பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, அடுத்த நாள் ஆனாலும் பரவாயில்ல, அவன் பர்த்டே பர்த்டே தானே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சர்ப்ரைஸாக அவனுக்கு ஒரு பொருள் வாங்கி வச்சுருக்கோம். அதுதான் அதுலேயே ஸ்பெஷல். ஒரு பொருள் அவனுக்கு கொடுத்து அதை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அவன் எப்படி ரியாக்ட் பண்ணான்னு எங்களுக்கு தெரில. நாங்கள் வந்து திடீர்னு ஈவினிங் டைம் தான் அரேஞ்ச் பண்ணோம். எங்களுக்கு கேக் வெட்டினதுக்கு அப்புறம் தான் அதை அரேஞ்ச் பண்ணோமே. நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அது என்னன்றதை வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு சொல்கிறோம். நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இங்கே இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பாத்ரூமில் நிற்கிறோம். ஏன்னா தம்பி தூங்கிக்கிட்டு இருக்கேன், லைட்டு போட்டால் எந்திரிச்சிருவான்றதுக்காண்டி இங்கேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ போய் நம்ம வந்து அவனை சர்ப்ரைஸ் பண்ண ரெடி பண்ணலாம் வாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு லைட் தெரியுதான்னு தெரில. ஆ லைட்டு போட்டு எந்திரிச்சிட போகிறான்டா. எங்கள் அம்மா எந்திரிக்குது டிக்கிண்டு. நாங்கள் ஏற்கனவே கேக்கு வாங்கி வச்சுட்டோம். அவன் வாங்கின அதே இடத்துல இருந்து நீ வாங்கியிருக்க.
நான் ஆர்டரில் போட்டேன்,
ஆர்டர் போட்டியா?
இல்லை வெளியில் போயிடும்.
வெளியே போயிருவோமா? சரி வா, ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வருவோம். அவன் எப்படி தூங்குறேன்னு பாருங்க. விட்டா கீழே விழுந்துருவான் போல.
ராமா, நீ பின்னாடி இருந்து பார்க்கும்போது கேர்ள் மாதிரியே இருக்குடா ராமா. இந்த முடியெல்லாம் கேர்ள் பேபி மாதிரி இருக்குது. டிங் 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 டிங். நல்லா வளர்ந்துருச்சுடா ராமா உனக்கு முடி. இப்போ அழகா இன்னும் இவ்வளோ வளர்ந்தா நல்லாயிருக்கும். எங்கே வச்சுட்டுவோம்? அங்கே வச்சிரு. கேக் ஓப்பன் பண்ணு.
ஏய், அவனை எழுப்பணும்ல.
ஃபஸ்ட்டு கேக்லாம் வெட்டிட்டு வந்து எழுப்புவோமா? கேக் அப்படியே கொண்டு போயிடுவோமா அவன்கிட்ட?
கேக்கை வெட்டிட்டான்.
வச்சு கேக்கை கொண்டு போய் அவனை உசுப்புவோமா இல்லை எப்படி? இல்லை கண்ணை மூடி வெளியே கூட்டிகிட்டு வருவோமா?
சும்மா கூட்டம், அவன் தூக்கத்தில் இருக்கேன். காலைல டியூட்டி இருக்குல்ல, சும்மா எழுப்ப அவனை போய் கூட்டம்.
Happy birthday Nithik.
அப்படி பத்தொம்போது ஆகும் வயசப்ப.
இப்போ வந்து உள்ளே போய், ஆமாம் எனக்கு நைன்டீன் தான்.
நான் இருபது போட்டேன். சரி, பத்தொம்போது. நான் இருபது நினச்சா போட்டேன், பத்தொம்போது.
சரி வா, இங்கே அடி பாரு. என்ன பண்ண போகிற?
அவன்கிட்ட போயிட்டு வெட்ட சொல்லு.
அப்படி வெளியே கூட்டு காமிச்சு அப்படி வெளியே கூட்டிகிட்டு வா. வெட்ட சொல்ல வேணாம், அவனை உசுப்பு.
ஏய், நான் கேக் கொலகாரம் வந்துட்டு
கொலை ஏன்னு சொல்லு.
யாரோ கொலகாரம்.
யாரோ கொலகாரம் வந்திருக்கேன்னு நினச்சிட்டானா? டப்புன்னு தூக்கி எறிஞ்சானே, எதையோ எதை தூக்கி எறிஞ்சேன். ஓ மாற ஆரம்பிச்சிட்டேன். என்னடா சிண்டு, ஏன்னா யாரோ அடிக்க போகிற மாதிரி எந்திரிச்ச.
நல்லா அசந்து தூங்கிட்டீங்க.
கேக்கு நல்லா இருக்கான்னு பாரு. நீங்கள் வாங்கின அதே கடையில் நாங்கள் வாங்கிட்டோம்.
Happy nineteen nineteen.
நைன்டீனா நீ? ராமேஸ்வரம் டுவெண்ட்டின்னு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, சின்ன பையன் தானே.
அவன் வந்து மாற
பதினெட்டு வயசு எப்படா முடியும் அப்படின்னு இருந்துச்சு. பத்தொம்பது ஆகிப்போச்சு.
பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. ஆனால் ஓட்டு ஐடி வந்துருச்சா?
ஓட்டைடி நீ ஓட்டுக்கு காசு வாங்க வேண்டியதுதான்.
அதை ஓட்டுக்கு காசு வாங்க வேண்டியதானே.
எப்படி
இனிமேல் காசுலாம் கிடையாது தம்பி.
கொடுக்க மாட்டாங்களோ?
ஆஹா,
ஏன்னா கேக்கு வெட்டுறதாண்டா எழுப்பணுவாங்க பன்னெண்டு மணிக்கு.
அதுக்கு என்ன ஃபர்தர் எதிரி அடிச்சு கொன்று.
அதுக்கு இதுக்கு நான் அறுபது என்னைய வெட்ட வர்ற, எதுக்கு இப்படி பண்ண இப்போ?
திடுக்குன்னு தூக்கி விட்டுருச்சு.
அப்போ தூங்காமல் இருக்கணும்.
அது நல்லா அசந்து
பிறந்த நாள்
எப்படி நீ நீ பிறந்தநாள் கொண்டாடுன்றதுக்காண்டி அது அடுத்த நாள் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காண்டி முழிச்சிருப்பானா?
இல்லை இல்லை, அதே இப்படி என்ன தூங்குறது அதுக்கு?
காலைல வெள்ளை எழுந்திரிச்சு போடணும்ல.
அதுக்கு என்ன இப்படி? நான் என்னடா, நான் தான் சின்னு கூப்பிட்றேன், வாய்ஸாக கேட்கல உனக்கு.
அப்புறம் சரின்ட்டு இப்போ தான் படுத்து அசந்து தூங்கினேன்.
வந்து எனக்கு அதிர்ச்சி அடிக்கு.
நான் கனவுன்னு நினச்சேன்.
இந்தாங்க உன் பிறந்த நாள் கேக் வெட்டணும்.
Celebration celebration
இப் இந்த லைட்டு போட்டுக்கோராமா.
வெட்டுங்கப்பா. Happy birthday to you, happy birthday to Chintu,
Day to you, happy birthday to Sindu, happy birthday
day to you.
கேக்லையாவது கரெக்டாக நித்திக்குன்னு பேர் போட்டிருக்கேன்.
to you.
போட்டிருக்குப்பா போட்டிருக்குப்பா. நாங்களாம் படிக்காத மேதையா?
Nithik, அவன் உண்மையான பேர்
இல்லை இல்லை,
ம் இங்கே நான் ஊட்டணும்னா தூக்கத்தில் அவனே அவனே பிடிக்கிறேன்.
என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அவன் பேர் நித்திக் ராம். இல்லை, அவன் பேர் நித்திக் ராம்னு சொல்லிடுறாமா.
சிண்டு சிண்டு
நித்திக் ராம், நித்திக் ராம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நித்திக்கோட பேரண்ட்ஸ் வந்து கொடிக்கரை மேலே இருக்காங்க. ஆ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நான் அவனுக்கு கூட்டி விட்டுக்கிறேன்.
இன்னும் வரேன்.
அவனுக்கு கேக்கு நான் கொடுக்கவே இல்லை அவனோட பர்த்டேக்கு. அப்படி
மாறா வேற அங்கிட்டு விரும்புகிறேன்.
இந்த வருஷமாவது நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும்.
இங்கே பாரு, பள்ளி சவுண்டு கொடுத்து அடே அப்பா அதிர்ச்சியை உண்டாக்கிட்டு
ஆசீர்வாதம் வாங்குற மட்டும் போட்டோ
இப்படி நிறையா காலில் இன்னைக்கு விழுந்திருக்கேன்.
ஒரு சீசனில் இந்த ப பிறந்த நாள்னா முட்டாய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு வீடாக போய் கொடுப்போம், காசு கொடுப்பேன் தெரியுமா?
கொடுத்தா காசு கொடுப்பாங்க எனக்கு. ஏன் காசு கொடுப்பேன் சிண்டுக்கு.
சரி, அப்போ நல்லா விழுமா மாமா, காசு தரேன் உனக்கு.
ம் ம் காசை கையில் வச்சுருக்கியா?
நல்லா இரு, நல்லா இரு, நூறு பிள்ளை பெற்று நல்லா இரு.
நூறு பிள்ளை ஒரு பிள்ளைக்கு இங்கே சமாளிக்க முடியல, அண்ணன் விட்டு பிள்ளைய போன சர்ப்ரைஸ் எடுத்து கொடு அவனுக்கு.
சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ்?
கொண்டு
என்ன சர்ப்ரைஸ்? ஒன்றுமே இல்லையே. சரி, நீனே நீனே கொடு, நீனே கொடு.
என்ன வாட்சா?
ஆ வாட்சு தான்.
நீ பேசிக்கிட்டு வரேன்.
அப்படியே மறைச்சு கொண்டு வா, மறைச்சு கொண்டு வா.
அந்த வாட்ச் ரவுண்ட் வாட்ச் எனக்கா?
ஆ, அந்த வாட்ச் உனக்கு தான். இந்த வாட்ச் பைத்தியத்தை நீ இன்னும் திருந்த மாட்டியாடா? எத்தனை வாட்ச் தாண்டா உனக்கு வீட்டில் இருக்க வாட்ச் பிள்ளை நீ தான்டா கட்டுற.
அது கட்டுற வாட்சில் ஒரு கண்ணு இருக்கும்ல.
ம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
என்ன இருக்கும்?
நீ கெஸ் பண்ணு. உன்ட இல்லாத ஒன்று தான் அது. ஃபேண்டா, சட்டையா, யூனிஃபார்மா அப்படின்னு யோசிக்காத.
ஏய் வெயிட்டு சர்ப்ரைஸ்டா,
ஆ
வெயிட்டா
வெயிட்டான சர்ப்ரைஸு.
அப்படியா? இங்கிட்டு வந்துருங்க வாங்க.
ஆமாம், எதிர்பார்க்காத சர்ப்ரைஸு.
அவன்கிட்ட இல்லாத ஒரு பொருள் தானேடா ராமா.
ஃபஸ்ட் நான் கேக்கை வச்சுட்டு நின்று அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஒரு கேக்கு
இல்லை இல்லை, விடு விடு, இருக்கட்டும். கேட்கலாம். இதுக்கு என்ன சர்ப்ரைஸ்? கெஸ் பண்ணு, கெஸ் பண்ண சொல்ல அவனை.
எதிர்பாராத சர்ப்ரைஸ் என்னன்னு வா, அவன் தான் சொல்லிட்டானே வாட்ச். நீ சிம்பிளாக முடிச்சிட்ட சர்ப்ரைஸு.
வாட்ச் பைத்தியமாக இருக்கான்டா. இன்னும் வீட்டில் இருக்க வாட்சப்பில் இவன் தான் கட்டுறேன்.
நான் எங்கேப்பா வாட்ச் கட்டுறேன்?
இந்த ஒன் ரவுண்ட் வாட்ச்
ரவுண்டு வாட்ச் ஐயாயிரம் கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன். வேறு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணு
எக்ஸ்பெக்ட் பண்ணுற பண்ணு இல்லை.
பண்ணு பண்ணு பண்ணுற
எதுவும் பைக் எதுவும் வாங்கி
முடிஞ்சிட்டாங்க. போட்டேன் ஐம்பதாயிரத்துக்கு பில்லை. டேய் இப்போ இது இல்லாத பொருளை கேளுடா, இருக்கிற பொருள் இருக்குது.
சரி கொடுத்துரு.
பைக்கு தான் ஏன்டா இருக்கேடா.
இப்போ இல்லாமல் இருந்து ஒன்றே ஒன்று தான் வாங்கினேன்.
இன்னொரு ஏய் இன்னொரு ம உனக்கு இன்னொரு மகளோ மகனோ வரப்போகிறான், அதான் கிஃப்ட்டு.
சும்மா நாக்கிட்டு தெரியுங்க. இவரை பார்த்தியா இல்லையா? உள்ளவனே ஒருத்தனுக்கு
ஏ ஹாப்பி தானே நீ? ஹாப்பியா இல்லையாடா?
ஆ நான் சந்தோஷமா
இல்லை, ஒருத்தவனே என்ன பார்க்க முடியல.
அவன் வளர்க்கு வளர்க்குறதுக்கு வர சொல்லுவோம் மூத்தவனை.
இவன் வேற மாறாங்க. ஏன் ஒரு சர்ப்ரைஸ் இல்லை? இந்தடா நல்லா இருக்காடா. வெறும் டப்பா நினச்சாதையும் ஓப்பன் பண்ணிப்பாரு, ஓப்பன் பண்ணிப்பாரு. பாக்ஸ் இதை கொடுத்துருக்கோம்.
வெயிட்டாக இருக்கு.
ஏய் தூக்குடா, வெயிட்னா செங்கல் வச்சிருக்க மாதிரி
செங்கற்கள் செங்கற்கள் வச்சுருக்கோம் உள்ள.
அந்த விழுவே டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டியா?
அது டிஸ்பிளே சின்னி சீர் பண்ணி வச்சு மயன் உடச்சிட்டான் திருப்பியும். இது போட்டுறாதடா அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஃபோனுங்க இல்லை, ஓப்பன் பண்ணு.
இரு.
இதுதான் இல்லை இவங்கிட்ட இல்லாது. நான் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் நோண்டிட்டேன் நான்.
ஏய் ஏய்
ஐயோ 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 சிண்டு, ஏ சிண்டு செல்ல போட்டுறாத, அப்புறம் தெண்டை கட்ட முடியாது. ஓப்பன் பண்ணி போடுறா, ஃபுல்லாக எடுத்து போடுறா. அப்புறம் அவங்க கலங்கும்டா, உனக்கு கண்ணு கலங்கும்.
கண்ணு வேற கலங்க மாட்டேங்குது.
செல் இல்லை, பேக் கேமரா காட்டு. பின்னாடி ஃபோனை காட்டுறேன், இப்படி காட்டுறேன், இப்போ முன்னாடி காட்டுறேன். புது செல்லு பழைய செல்லுன்றவாங்க.
ஓப்போ. ஏய்
எப்படி இது
இல்லை
சத்தியமா எனக்கு தான் வாங்கியா?
ஆறாயிரம் எம்சி பேட்டரின்னு சொன்னாங்க. அது டீட்டெயிலாக சிண்டுட்டு நான் அப்புறம் பேசிக்கிறேன் என்னென்னு.
ஆக்சுவலி வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மொபைல் ப்ரொமோஷனுக்கு எங்களுக்கு ஃப்ரீயாக வந்திருக்கு. இது நான் ப்ரொமோஷன் போடுவேன், இது ப்ரொமோஷன் இந்த ஃபோன் நான் யூஸ் வேணுமான்னு உங்கள்கிட்ட கேட்டாங்க.
ஏதோ கொடுக்குறேன் இல்லை, அதுலேயே பதினாலாயிரம் ரூபா.
ஏய் இல்லை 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 இது ரிட்டர்ன் அனுப்ப சொன்னாங்க. நாங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து ப்ர ப்ர ப்ரொமோஷன் காசு வேணாம், நாங்கள் மொபைல் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டோம் உனக்காக.
ஓகே தானே?
அதுவுமே இங்கே ஒரு முப்பத்
ஓகே தானே?
ஏய்
முப்பதாயிரரூபா எங்களுக்கு இந்த ப்ரமோஷனுக்கு.
ப்ரொமோஷனுக்கு ஃபோன் மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஆனால் வேணான்னு சொல்லி ஃபோன் மட்டும் வாங்கியிருக்கோம். ஆனால் அது உனக்காக.
போச்சு. சரி அவன் சரி நீனு ஏங்கிற அவனும் ஏங்கிறான்.
ஐயோ,
சரி ஓகே, இது
எப்படி இந்த ச
கை ஓடலை காலு ஓடலையா?
காலு ஓடல.
எப்படி இருக்கு இந்த சர்ப்ரைஸ்?
என்ன சொல்றேன்னே தெரியல.
இந்த இந்த படத்தில் வடிவேல் கூப்பிட
என்ன எதிர்பார்க்குறவன்ட்டு
அப்படிதான் இருக்கும். இந்த பாக்ஸு சார்ஜ் போட்டுக்கோ. ஃபீல் பண்ண போகிறாங்க, அதனால கொஞ்சம் அப்படியே அப்படியே அப்படியே
எங்க என்ன ஃபீல் பண்ணுற?
ஏய் இல்லை இல்லை, ஆஹா, உண்மையிலே எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல, வாய் அடைச்சு போய் நிற்கிறேன்.
அவன் தூக்கத்தில் இருக்கேன். சரி தம்பி, இப்போ நான் அரைச்சி போய் நிற்கிறேன்.
உனக்கு ஹாப்பியாடா? உனக்கு
சந்தோஷம் சந்தோஷமா ஓப்போ. உண்மையிலே ப்ரொமோஷன் வந்துச்சு. ஓப்பனாக சொன்னால் ப்ரொமோஷன் தான் வந்துச்சு.
ஆனால் அதை நாங்கள் வந்து
இந்த கொரியர் யாரும் வாங்கிட்டு வந்தது? இவன் தான் வாங்கினேன்.
நான் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால்
இவன் தான் வேண்டாம் தெரியாது, இது
ஆனால் வந்து இது தெரியாது.
ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பாக்ஸ்
அது சும்மா கவரோட வாங்கிட்டு வந்தேன். நாம நம்ம ஊரில் இருந்தோம்ல, இவன் தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
நான் ஊரில் இருந்தோம்.
எங்கே வாங்க
ஆனால் அதில் மொபைல் இருக்குன்னு நான் இவன்கிட்டே சொல் லாஸ்ட் நேற்று அன்னைக்கு தான் இவன்கிட்ட சொன்னேன்.
எனக்கே தெரியாது, எனக்கு நேத்தான் தெரியும். அதை சரி சிண்டுட்டு கொடுப்போம். சிண்டுட்டு செல்லு தான் உடஞ்சி போச்சு.
சிண்டு என்ன கண் கலங்கி நிற்கிற மாதிரி இருக்கு.
என்னடா ஓகே தானடா?
எனக்கு என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னடா அது திருப்பி அக்கு பண்ணுறான்டா தாண்டே
சரி சரி விடு, உனக்காக தான் நான் வாங்கணும். நாங்கள் வந்து ஆக்சுவலி இது பரல.
குட்டி பையன். சரி ஓகே, நம்ம வந்து சிண்டுக்கு கேக் வெட்டியாச்சு.
சரி விடு விடு விடு.
சிண்டு நிறைய ஆல்பம் காலேஜ்லேருந்து கொண்டாந்துருக்கேன். அதை உங்களுக்கு வீடியோவில் காக்க முடிச்சா காலைல கூட காட்டுறேன்.
ஆமாம்
காலேஜ்லேருந்து கொடுத்தது. அதில் வந்து முக்கியமாக வந்து மகியும் இவனும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ இருக்குது.
ஆமாம்,
அது வீடியோவில் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க.
ஆமாம், இந்த வீட்டு போன வீடியோலேயே பார்த்துருப்பாங்க.
வேறு என்னடா கிஃப்ட் வந்துச்சு?
ஆக்சுவலி இந்த
என்ன ரெண்டு ஃப்ரேம் அக்கா ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு.
ஆ ஷர்ட்டு ஷர்ட்டு நான் எடுக்கலை, நான் மறந்துட்டேன் இன்னைக்கு.
இன்றைக்கி ஒரு பர்த்டேன்னு எங்களுக்கு தெரியாது, ஞாபகம் சுத்தமாகவே.
எடுப்போம், தெரியாது. ஸ்டோரி போட்டதுக்கப்புறம் தான் தெரியும். பட் அதுக்கப்புறம் எங்களுக்கு பொ பொழப்பே சரியாக போயிடுச்சு.
ஆமாம், அதனால் காலை வெட்ட முடியல. அதில் ஈவினிங் வந்து இவனுக்கு கேக் வெட்டிட்டு இதை கொடுக்கலாம்னு நினச்சோம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. சரி நைட்டு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி மணி எத்தனை இப்போ கரெக்டாக பாருங்கள். ஃபோனில் ஃபோன் இருக்கா உன்ட்ட?
இந்த இருக்கேன்.
இல்லையா? அந்த ஓ ஃபோன் இருக்குது,
அந்த ஃபோனில் டைம் இருக்காதா, புதுசுடா அது, மாற்றலையே.
தெரியுதான் பார் டைமு.
பார்த்துருவோம்.
ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் இனிமே. அதுவும் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி.
இனிமேல் புது ஃபோனு.
தம்பி இது தண்ணிக்குள்ளே போடலாமா, சோத்துக்குள்ளே போடலாமா, எல்லாத்துலேயும் போடலாமா?
ஆமாடா, அது தண்ணிக்குள்ளே போகலாம், எல்லாமே பண்ணலாமாண்டா.
சோப் போட்டு கழுவிட்டேன். அஞ்சு பன்னெண்டு பதினேழு.
பன்னெண்டு பதினேழு இருக்கும். ம் நான்.
கரெக்டாக. அப்புறம் நல்லா வந்து முன்னாடியே கேக் போட்டோம். போன வருஷத்துலேயே வெட்டிச்சு, நேற்றே வெட்டியாச்சு. இது அடுத்த நாள் ஆயிடுச்சு. Okay done, okay done. ரொம்ப நன்றி, பத்திரமா வச்சுக்கோ.
இந்தாங்க பத்திரமா போகணும். இந்த ஃபோனையும் அது மாதிரி உட்காந்துக்கிட்டு கேமே நொட்டிக்கிருக்காம. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.